ஒரு செழிப்பான காட்டில் மணி எனும் புத்திசாலியான ஒரு குரங்கு வசித்து வந்தது. அவன் எப்போதும் மரத்திலிருந்து மரம் பாய்ந்து மகிழ்வுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். ஒருநாள் அவன் ஒரு அழகான பழத்தோட்டத்தில் கனி இருக்கும் பழங்களைக் கண்டான். அங்கு மா, வாழை, கொய்யா போன்ற சுவையான பழங்கள் நிறைந்திருந்தன. அதனை பார்த்தவுடன் அவன் மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் அந்த தோட்டம் ஒரு விவசாயியின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அவர் குரங்குகளை விரட்டுவதில் தேர்ந்தவர். விவசாயி கம்பை தூக்கிக் கொண்டு, இங்கே குரங்குகள் வரக்கூடாது என்று கோபமாக கத்தினான். மணியும் மரத்திற்கு பின்னால் மறைந்து எப்படியாவது பழங்களைப் பெறலாம் என்று யோசிக்கத் தொடங்கினான். அப்போது மணி ஒரு குடத்தில் பழங்களைப் பார்த்தான். நான் இந்த குடத்திற்குள் கையை விட்டு பழங்களை எடுக்கலாம் என்று அவன் நினைத்தான். உடனே அவன் கையை உள்ளே நுழைத்து ஒரு பழத்தை இறுக்கமாகப் பிடித்தான். ஆனால் அவன் கையை வெளியே எடுக்க முடியவில்லை. அவன் எவ்வளவு முயன்றாலும் பழத்தை விடாமல் இருந்ததால் அவன் கை குடத்திற்குள் சிக்கிக் கொண்டுவிட்டது. இதை பார்த்த விவசாயி மகிழ்ச்சியடைந்து, இப்போது உன்னை பிடிக்கலாம் என்று சிரித்துக்கொண்டே அவனை நோக்கி நடந்தான். மணியின் நிலையை பார்த்த மற்ற குரங்குகள் மரங்களிலிருந்து கூச்சலிட்டன. மணி, பழத்தை விட்டுவிடு என்று எச்சரித்தன. ஆனால் மணி இன்னும் பழத்தை விட்டுவிட மனம் வைக்கவில்லை. அவன் பழத்தையும் விவசாயியையும் பார்த்து, இந்த பழம் ரொம்ப சுவையாக இருக்கும், இதைவிட மனசு வரல என்று நினைத்துக் கொண்டான். திடீரென்று மணிக்கு ஒரு புத்திசாலியான யோசனை தோன்றியது. நான் பழத்தை விட்டுவிட்டால் கையை வெளியே எடுக்கலாம் என்று அவன் எண்ணினான். உடனே பழத்தை விட்டுவிட்டு கையை வெளியே எடுத்து வேகமாக ஒரு பெரிய மரத்திற்குள் பாய்ந்தான். விவசாயி கோபமாக, இந்த குரங்கு ரொம்ப புத்திசாலி என்று கூறிக்கொண்டே அவனை பார்த்தான். மணி மரத்தில் அமர்ந்து நடந்ததை நினைத்து சிரித்தான். ஆசை எனக்கு பிரச்சனை ஏற்படுத்திவிட்டது. இனி நான் புத்திசாலியாக இருப்பேன் என்று அவன் முடிவு செய்தான். மற்ற குரங்குகள் மணிக்கு வாத்து அடித்தும் குதித்தும் கொண்டாடின. சில நேரங்களில் விடுவதே புத்திசாலித்தனம் என்று மணி முடிவு செய்தான். கதை பாடம்: அதிக ஆசை அழிவை ஏற்படுத்தும். புத்திசாலித்தனம் மற்றும் நேர்த்தியான யோசனை எப்போதும் உயிரைக் காப்பாற்றும்.